வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. Trial number பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் ஐநூற்றி ஆறு சைபர் தொண்ணூத்தஞ்சு, செகண்ட் ட்ரையல் நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி நாலு சைபர் நாற்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result எட்நூற்றி எழுபத்தி மூணு ஐநூற்றி எழுபது. ஐநூற்றி எழுபதுக்கு இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டு நம்ம ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி நமக்கு ஏழாம் நம்பர் பி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கொடுத்துருக்குது. பி போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டு தான் ஏழாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பி போர்டில் ஏழாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் சூப்பராக வந்து வின் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா, நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பாஸ் பண்ணிட்டோம். ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம். அந்த டார்கெட்டில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து result வந்து ஐநூற்றி எழுபது, ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருச்சு. அதேமாதிரி சி போர்டில் சைபர் முப்பத்தி நாலு நாளாக பாஸ் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பாஸ் ஆகிடுச்சு. இதில் வந்து பி போர்டில் தான் ஏழாம் நம்பர் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். பி போர்டில் ரெண்டு நம்பர் டார்கெட் பண்ணேன், நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் டார்கெட் பண்ணேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பி போர்டில் ஏழாம் நம்பர் நமக்கு அற்புதமாக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நம்ம பெண்டிங் நம்பரில் டார்கெட் பண்ண மாதிரியே ஒரு அற்புதமாக நம்ம தூக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சைபர் வந்து நான் ஏ போர்டில் டார்கெட் பண்ணேன். ஆனால் வந்து விழுந்தது வந்து பார்த்தீங்கன்னா சைபர் இங்கே சி போர்டில் வந்து விழுந்துருச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் ஐநூற்றி எழுபது தான் இன்றைக்கி result. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் இன்றைக்கி போயிடுச்சு. ஸோ ஐநூற்றி எழுபதுக்கு நம்ம ஏழாம் நம்பர் எல்லா இடத்துலையுமே மேட்ச் பண்ணியிருந்தோம். தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலுன்னு கொடுத்துருந்தோம். ஒரு டபுள்ஸ் வந்து எழுபத்தி ஏழு வரும்னு சொல்லி கூட கொடுத்துருந்தோம் இந்த ஏழாம் நம்பர் வச்சு. ஆனால் வந்து இந்த அஞ்சாம் நம்பரும் சைபர் நம்ம சேர்த்து வைக்காம விட்டுட்டோம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இன்றைக்கி ஐநூற்றி எழுபது result நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் போர்டு மாறாமல் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் வந்து பி போர்டில் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். செமையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு த்ரீ டிஜிட்டாவது கொடுப்போம்னு நம்ம சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி result ஐநூற்றி எழுபது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிசி வந்து எழுபது. ஓகேங்களா? நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு எழுபத்தி ஏழு டபுள்ஸில் வந்து எழுபத்தி ஏழு வரும்னு கொடுத்தேன், எதுவும் மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. அப்புறம் ஒரு எழுபத்தி நாலு கொடுத்தோம், ஒரு எழுபத்தி ரெண்டு கொடுத்தோம், ஒரு எழுபத்தி ஒன்பது கூட கொடுத்தோம். ஆனால் வந்தது எழுபது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா அறுநூற்றி எண்பத்தொம்போது ட்ராகனோட கெஸிங்ஸை பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்து நின்று. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ரெண்டு வந்து இருபத்தாறு நாள், மூணு வந்து பத்தொம்போது நாள், ஆறு வந்து பதினேழு நாள், சைபர் வந்து பதினாறு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபர் வரலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? பி போர்டில் நாலு வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பதினொரு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு நாலு வரணும், அப்படி இல்லைன்னா ஒரு சைபர் வரணும். சி போர்டில் ரெண்டு வந்து பத்தொம்போது நாள், ஒன்று வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பரோ அல்லது ஒன்றாம் நம்பரோ வரும். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி ஏழு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கிற நம்பர் இங்கே கொடுத்துருக்கிற பாருங்கள். மை டார்கெட்டில் முக்கியமான நம்பர் அப்படி சொல்லி எடுத்து கொடுத்துருக்கிறேன். எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி நாலு, நாற்பத்தேழு, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் இதில் இருக்குதான்னு பார்த்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரும். ஓகேங்களா? அதனால் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்கேன். அப்படி ஏழு வரலன்னா அதோட பவர் ரெண்டாம் நம்பர் வந்தாலும் வரும். ஓகேங்களா? ஸோ வந்து நாளைக்கு பவர் கேம் தான் ஆடுற மாதிரி எனக்கு தோணுது. எப்படி எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட்டில் எடுத்தாலும் சரி, இல்லை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரூட்டில் எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு அல்லது ரெண்டு தான் வருது. ஓகேங்களா? ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அடிச்ச நம்பர் எதனா திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி கூட வந்து பார்க்கும்பொழுது ஏழாம் நம்பரும் இல்லை ரெண்டாம் நம்பரும் இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ரெண்டு இருக்குதா ஏழு இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பி அண்ட் சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்க நம்பர்ஸ் பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்பது அல்லது நாலுக்கு தான் அதிகப்படியான சான்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அது பிசியில். ஓகேங்களா? உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கோங்க.
நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒன்பது நாலு வந்து நான் பிசியில் கொடுக்குறேன். இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் guessing இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எழுபத்தி ஒன்பது, இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தேழு, நானூற்றி இருபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி நாலு அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.